நீ வெள்ளி ரதம் ஏறி வரும் என் தங்கரதம், அருளை அள்ளி அள்ளி எனக்கு தர வந்த தெய்வம் ஸ்ரீதேவி பவானி தேரேறி வரலாம். ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு ஸ்ரீதேவி பவானி அம்மனின் ஆலய கதையைத்தான் இன்று சொல்லப் போகின்றேன். ஆலய நிர்வாகத்தில் யாரேனும் ஒருவர் மந்திரவாதிகளின் துணையுடனேயே இருப்பார்கள். தெய்வத்தை விட மந்திரவாதிகள் மீது அதிக நம்பிக்கை. ஆலயத்தை எப்படியாவது தன்வசம் வைத்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தின் பேரிலேயே இத்தனையும் நடக்கும். அவர்களுக்கெல்லாம் என்னை கண்டால் ஆகாது, உள்ளதை சொல்லி விடுவாளே என்ற அச்சம். முன்னர் வெளியிட்ட பதிவில் பவானி சம்ஹாரம் செய்வது போல் கனவு கண்டு அலறினார் என்று சொன்னேனே, அவர்தான். அவர் இப்பொழுது உயிருடன் இல்லை. குருக்கள் வந்து சென்ற பிறகு அவரது ராஜ்யம்தான் நடக்கும். இத்தனைக்கும் அன்னையின் ஆலயத்தில் அவளுக்கு வேண்டிய மின்சாரத்தில் இருந்து தண்ணீர் வரையில் எங்கள் வீட்டிலிருந்து தான் செல்லும். அதை மிகவும் எனது பாக்கியமாக எண்ணி மனமகிழ்ந்தே இதையெல்லாம் நான் செய்வேன். பொருளாதார உதவியிலிருந்து என்னை கேட்டால் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு எப்போதும் இருக்கும். ஆலயத்திற்கு என்று கேட்டால் எதுவாக இருந்தாலும் கொடுத்து விடுவேன். இதுவே என்னை இன்றளவும் ஏமாளியாக அவர்களுக்கு காட்டுகின்றது. வீட்டை கேட்டால் கூட கொடுத்து விடுவாய் போலிருக்கிறதே என்று எனது கணவர் கூறுவார். அந்த நபர் ஆலயம் தன் கைவசம் இருக்க வேண்டும் என்று ஆலய வளாகத்திற்குள் மந்திரவாதிகளை வைத்து மூன்று இடத்தில் செப்பு தகடுகளை புதைத்திருக்கிறார். இந்த விஷயங்கள் எப்படியாவது என் சிநேகிதியின் கண்களில் பட்டுவிடும், அல்லது நான் கனவு கண்டு விடுவேன். ஒரு நாள் நடுஜாமத்தில் எனது பூஜை அறையில் எலி சுரண்டுவது போல் சத்தம் கேட்டது. பூஜை அறை சென்று பார்த்தால் சத்தம் நின்றுவிட்டது. உறங்கச் செல்லும்போது திரும்பவும் அந்த சத்தம் கேட்டது. எனது கணவரை எழுப்பி ஏதோ சத்தம் கேட்கிறதே, அது என்ன, எங்கிருந்து வருகிறது என்று அவரிடம் கேட்டேன், ஒன்றும் அறியாதவள் போல். பூஜை பூஜை அறையிலிருந்துதான் வருகிறது என்று சொல்லி அவரும் உள்ளே சென்று பார்த்தார். சத்தம் நின்றுவிட்டது. எதை அன்னை உணர்த்துகிறாள் என்று தெரியவில்லையே என்று எண்ணிக்கொண்டே உறங்கினேன். அன்று இரவு ஒரு கனவு வந்தது. பவானி அன்னை கண்ணை கட்டிக்கொண்டு கருவறையை விட்டு வெளியில் அமர்ந்திருப்பது போல் கனவில் தெரிந்தாள். மறுநாள் அந்த மந்திரவாதி கருவறையில் சென்றபோது அன்னையின் சிலை ஆடி இருக்கிறது. எல்லோரும் சென்று பார்த்தால் அன்னையின் பீடத்தின் அடியில் நவதானியம் இருக்கும் அல்லவா, அதை தின்பதற்காக பெருச்சாளி தோண்டி இருப்பதை அறிந்தோம்.
பெருச்சாளி தோண்டும் சத்தம்தான் என் பூஜை அறையில் கேட்டிருக்கிறது. சிமெண்ட் கலவை வைத்து பூசி அன்னையை அமர வைத்து விட்டோம். ஆனாலும் அம்மா அந்த நபரை சும்மா விடவில்லை. அவர் செய்தது அவரையே திருப்பி அடிக்க ஆலய வளாகத்தில் வைத்த தகடுகளை அவரே எடுத்துவிட முடிவு செய்தார். என் சிநேகிதிக்கு சந்தேகம் வர என்னிடம் வந்து அந்த ஆள் யாரோ செய்வினை ஆலயத்திற்கு வைத்து விட்டார்கள், அதை எடுத்தே ஆக வேண்டும் என்று ஒற்றை காலில் நிற்கிறார். அவர் மீது எனக்கு சந்தேகமாய் இருக்கிறது, என்ன ஏது என்று அம்மாவிடம் கேட்டு சொல் என்றார். இதை என் அன்னையின் மூலம் முன்னரே நான் அறிந்து வைத்திருந்ததால் எந்தெந்த திசையில் இருக்கிறது என்பதை சொல்லி அனுப்பினேன். ஒரு அமாவாசை தினத்தன்று நல்லவர் போல் ஆலய நிர்வாகிகள் ஆண்களை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த வேலையை அவர் செய்தார். பனிரெண்டு மணி அளவில் ஒரே புகையாக இருந்தது கோயில் வளாகத்தில். நானும் என்ன என்று எட்டி பார்த்து ஆலயத்திலிருந்துதான் புகை வருகிறது என்று என் மாடி மீது ஏறி சென்று கவனித்து கொண்டிருந்தேன். எடுத்த வஸ்துவை எரிக்கிறார் போலும், அதான் புகை. வயதான காலத்தில் புண் ஏற்பட்டு அதில் புழுக்கள் நெளிந்து மிகுந்த வலியுடன் அவரது கடைசி காலம் முடிந்தது. இந்த விஷயங்களெல்லாம் நடந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகின்றன. இப்பொழுது இருப்பவரும் எழுபத்தி ஐந்து வயதை கடந்த அவரை போன்ற நபர்தான். அவர்தான் சிறுபிள்ளை போல எங்களை வெறுப்பேற்றுவதும். இந்த நபர்களுக்கு என்னையும் என் சிநேகிதியையும் பிடிக்காமல் போவதற்கு இதுதான் காரணம். ஆலயத்தில் நடக்கும் எந்த ஒரு கெட்டதையும் இருவரும் கண்டுபிடித்து விடுவதால் இந்த ஆத்திரம் எங்கள் மீது. இப்படிப்பட்ட நபர்கள் தெய்வத்தை நம்புவதில்லை, மந்திரவாதிகளையே நம்புகிறார்கள். இதை ஆராய்ந்து நாங்கள் இருவரும் கண்டுபிடித்து அதை வெளிக்கொண்டு வந்து விடுவதால் நாங்கள் செய்வினை வைத்து விடுகிறோம் என்று எங்களையே திருப்பி பேச ஆரம்பிப்பார். அது இரண்டும் கோயிலுக்கு வந்தாலே எனக்கு பிடிக்கவில்லை என்று வேற கூறுவார். ஒருவருக்கு பிடிக்கும் என்பதற்காகவா ஆலயத்திற்கு செல்கின்றோம்? தெய்வத்திற்காகத்தானே செல்கின்றோம். மூடர்கள் இதை எப்பொழுதுமே அறிவதில்லை. நமக்கு அன்னையர்களின் அருள் இருக்கும் வரை இந்த உலகில் என்ன பயம் இருக்கிறது? அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.